டேய், இந்த செந்தட்டியை கடவிட்டு போயிட்டீங்களேடா, கொஞ்சம் வாங்கலேடா. ஐயோ ஐயோ,
நாங்க உதவி செய்யணும்னா தலைவர் தான் தயவு பண்ணணும்.
வேதனை தாங்க முடியலடா. சீக்கிரம் வாங்கடா டேய், வந்து உதவி செய்யுங்கடா டேய், வாங்கடா.
அப்படின்னா 40 பைசா தரியா? நாங்க வரோம்.
தரேன்டா, சீக்கிரம் வாடா டேய், வாங்கடா வாங்க.
என்ன தலைவரே போட்டா?
டேய், தலைவர் போற நேரமாச்சு. போனதும் காராம்பஸ் உட்கார்ந்து ஆத்தா பாலை கொடுத்துடும்.
தலைவர் பால் குடுத்தன்னு பார்த்து பாரு, வாங்கடா போலாம்.
வாங்கடா.
வாடா, உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம். உட்கார்.
என்ன விஷயம்?
மழை இல்லாம நிலமும் காஞ்சு பயிரும் காஞ்சு போச்சு. கொஞ்ச நஞ்சு இருக்கிற பூமியும் வெடிச்சு போயிடும் போல் இருக்கு. அதனால உடனடியா அக்கா நிவாரண பணியில இறங்க போறாங்க. தெற்கால் இருக்கிற அந்த நிலத்தை உங்க சின்னம்மா விக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்க. வீரையா, நீ என்ன பண்ற? இந்த பத்திரத்துல ஒரே ஒரு கையெழுத்த போடுற.
ஆமா, இது வரைக்கும் 3 முறை கையெழுத்து போட்டிருக்கேன். இனிமே போட மாட்டேன் போ.
தம்பி, ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்கிட்டல்ல, இவன் பேசுவான்டா.
வீரையா, விவகாரம் பண்ணாத, ஒழுங்கா கையெழுத்து போடு.
நான் போட மாட்டேன் போ.
ஏண்டா முறைச்சா பாக்குற? கையெழுத்து போடுறியா இல்லையா?
நான் போட மாட்டேன், போட மாட்டேன்.
போட மாட்டேன். உன்னை மிதிச்சே கொன்னுடுவேன்.
சும்மா கழுதைகளை நம்பவே கூடாது. அரை மணி நேரம் புருஷன் பக்கத்துல உட்கார்ந்து தாலியை கட்டிக்கிட்டா ஆத்தா அப்பனெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். என்னமா நம்ம கடமையை செஞ்சு வச்சிருவான்.
ஆத்தா, நான் இருக்கிற நிலைமையில கல்யாணம் அவசியமான நல்லா யோசித்து பாரு.
இன்னும் என்னடா யோசிக்கிறது? இந்த பாருங்க, இவ என் தம்பி ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி முழுங்கிட்டு உட்கார்ந்துருக்கான். இவங்க ரெண்டு பேத்துக்கு மடிச்சு போட நான் என்ன இழந்தாரியா? இந்த பாருடா, உனக்கு பொண்டாட்டி வேணுமோ இல்லையோ, எனக்கு ஒரு மருமக வேணும்.
இந்த பாருங்க, நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. நான் எதையும் மறைக்கிறது இல்ல. என் பையனை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். நீங்களும் அவனை நேர்ல பாத்துட்டீங்க. நாளைக்கு அவனுக்கு அங்க ஓட்ட இங்க ஓட்டேன்னு ஏதாச்சும் சொன்னீங்க, எனக்கு பொல்லாத கோபம் வரும். உங்களுக்கு எல்லாம் சரின்னு பட்டுச்சுன்னா முகூர்த்தத்துக்கு நாள் பாருங்க.
ஆமாச்சா, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற? என்னையா ரெடியா? கல்யாண வீட்டுல வந்த உடனே செருப்பு திருட ஆரம்பிச்சியா?
சும்மா புது செருப்புல நான் தூக்கிட்டு போயிட்டான்னா அதான் துணி சுத்தி வச்சிருக்கேன்.
செருப்பு போத்தி கொண்டு வர்ற, காலில் போட்டு வரக்கூடாது, அறிவே இல்லையா? வாங்க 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 வாங்க. என்ன நீங்க எல்லாம் கல்யாணத்துக்கு நேரம் கழிச்சு வந்துட்டு? ஆமா, அண்ணி வரல?
எல்லாரும் அவனையே கேளுங்க, என்ன மறந்துடுங்க.
ஒரு பாசம் தான், ஒரு பாச பிணைப்பு தான்.
ஏங்க இது யாருங்க? புள்ளைக்கு அக்காவா?
பையனுடைய சின்னம்மா.
ஆமா, அந்த புலி ரக சங்கிலி போட்டுக்கார அவர் யாருங்க?
அவரு மாப்பிள்ளை பையனுடைய தாய் மாமன், அந்த அம்மாவுடைய தம்பி.
ரோஷங்கிறது ரேஷன் கடையில் விற்க மாட்டாங்க, அது குடும்பத்தோட வரணும். உனக்கு மான மரியாதை இருந்தா அந்த வீட்டு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வந்திருப்பியா? ஒத்த ரூபா சம்பாதிக்க வக்கு இல்ல, 20 ரூபாய் கோழியும் 10 ரூபாய்க்கு வித்துட்டு மொய்ய எழுதிட்டு வந்திருக்கியா?
சின்ன பொண்ணு, உன் மேனி மெருகு குலையாம வச்சிருக்கேன். நான் உனக்கு என்ன தொல்லை கொடுத்தேன்?
நீ எனக்கு தொல்லை கொடுக்கணியா? அதுதான் எதிர்பார்க்கிறேன்.
அதுக்கு ஏன் நீ சாமான நொறுக்குற?
ஏன் சாமாயா எப்படி வேணாலும் நொறுக்குவேன். இந்த பாரியா, பாக்குறதுக்கு மட்டும் பொண்ணு வேணும்னா புத்தகம் வாங்கி பாரு. பொண்டாட்டி அழசா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா புதுசா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆம்பளை இருந்துக்க.
நான் புறப்படுறேன்ப்பா.
போயிட்டு வாம்மா.
போயிட்டு வரேம்மா. போயிட்டு வாமா.
ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு இருந்தா அரை நாள் ஆகும். புறப்பட சொல்லுக்கா.
புறப்படுமா?
ஏ கூட்டி வாடா.
அப்பா, கருப்பாயி.
அம்மா, கல்யாணம் ஆகி புது வீட்டுக்கு போகும்போது பசுமாட்டோட போகணும். நீ கவலைப்படாதம்மா, இன்னும் 2 நாள்ல நானே கொண்டு வந்து விடுறேன்.
சந்தோஷமா போயிட்டு வாமா.
போடா, போய் சீக்கிரம் வண்டியில ஏறுங்க. அங்கங்க நின்னுட்டு இருந்தா நேரம் ஆகல.
நாத்தாடி வண்டியா அது எப்படி ஏறுறது? எப்பா அடே வண்டியை கட்டியா பிடிச்சுக்கடா. எப்பா
கருப்பாயி, நான் போயிட்டு வரேம்மா.
வடிவு, நேரமாச்சு, வாமா.
பாயா வீரையா?
அத்தா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏ வீரையா, என்னடா அது? ஏய், என்ன ஏன் கால விழுகிற?
நீ தான் என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
ஆண்டவன் புண்ணியத்துல நீ நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கணும்.
சரியாத்தா.
வடிவு, சின்ன பிள்ளையில இருந்து அவனுக்கு ராச்சாப்பாடு கிடையாது. விளக்கு வச்சதும் கொஞ்சம் பாலை காய்ச்சி கொடுப்பேன், குடிச்சிட்டு போய் படுத்துக்குவான். சாப்பிடுமா? புது பொண்ணுன்னா பொழுது விடியற வரைக்கும் தூங்கணுமா? எந்திரிச்சு வாடி.